சார், தொடர்ந்து நம்மகிட்ட கேட்குற நிறைய நேயர்கள் ஒரு கேள்வி கேட்குறாங்க. எல்லாரும் இந்தியா முழுக்க எல்லாத்தையும் பிஜேபி இடி வெளியில விடுது, senthilbalaji வெளியில வருவதற்கு என்ன தயக்கம்? உண்மையிலேயே அந்த பிரச்சனை என்ன? அவர் உண்மையிலேயே பிஜேபி வெளியே விடாத நினைக்கிறாங்களா? அதனால தான் அவர் வெளியில வரலையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
இல்லை, senthilbalaji என்றைக்கு வேணால் வெளியில் வரலாம். இப்போ நீங்களும் நானும் பேசிட்டு இருக்கிற இந்த சமயத்தில் கூட அவரோட தீர்ப்பு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா தீர்ப்பு ஒத்தி வச்சிருக்காங்க ஆக்சுவலாக. அதாவது இந்த பிஎம்எல்ஏ கேஸில் வந்து வெளியிலேயே விடவே முடியாது ஜாமீனில், அது கண்டிஷன்ஸ் ரொம்ப ஸ்ட்ரிஞ்செண்ட்டாக இருக்குது, நீதிபதியே திருப்தி அடைஞ்சாதான் வெளில விடுவார், அவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு, இல்லை அவர் வெளியில் போய் சாட்சிகளை கலைக்க மாட்டாருன்னு தெரிஞ்சாதான் பண்ணுவார், இல்லை இடி சொல்கிறத கேட்டுன்னு ஆமாம் ஆமாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவார், அப்படின்லாம் பல விஷயங்கள் சொன்னாங்க. ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு கேஸில் வந்து இப்போ சிசோடியா வெளில வந்ததாகட்டும், இல்லை வந்து ஹேமந்த் சோரன் வெளி வந்ததாகட்டும், இல்லை வேறு ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் வெளியே, இப்போ சஞ்சய் சிங் வெளியில் வந்ததாகட்டும், இல்லை கெஜ்ரிவாலோட அசிஸ்டன்ட் வெளியில் வந்ததாகட்டும், பல்வேறு கேஸில் பலர் வெளியில் வந்திருக்காங்க. அதில் வந்து supreme Court சொன்ன ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் என்னென்னா, அந்த கவாய் விஸ்வநாதன் பெஞ்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, bail is a rule, jail is an exception சொல்லியிருக்காங்க. பிஎம்எல்ஏ கேஸ் வந்து ஜாமீன்லேயே விடக்கூடாதுன்னு எங்கேயும் சொல்லலை. ஆர்டிகல் 21க்கு நேர் எதிராக இருக்குது. ஆக்சுவலாக அந்த மாதிரி சொல்கிறது வந்து எதிராக இருக்குது. அது நம்ம அரசியல் சட்டத்துக்கு எதிராக இருக்கிற அந்த விஷயத்தை நம்ம ஒத்துக்க முடியாது. அதனால் பிஎம்எல்ஏ கேஸாக இருந்தால் கூட அதில் ஜாமீன்லேயும் விடலாம் அப்படின்றதான் வந்து supreme Court சொன்ன ஒரு விஷயம். அதனால் எந்த நேரத்தில் வேணால், இப்போ கூட நேற்று கூட கெஜ்ரிவால் கேஸை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. அது சிபிஐ கேஸ், அது இருந்தாலுமே தள்ளி வச்சிருக்காங்க. இப்போ பிஎம்எல்ஏ கேஸில் ஏற்கனவே supreme Court இது ஒரு பாலிசி டிசிஷன் எடுத்ததுனால senthilbalajiக்கு அவங்க கண்டிப்பாக இது கொடுத்தே ஆகணும். கிட்டத்தட்ட வந்து 1.5 வருஷத்துக்கு மேலே அவர் ஜெயிலில் இருக்கார். கண்டிப்பாக வந்து அவர் வந்து கொடுத்தே தீர வேண்டிய ஜாமீன் கொடுத்தே தீரணும். வேற ஒரு பெஞ்சில் விசாரிக்கிறாங்க, அது கவாய் விஸ்வநாதன் பெஞ்சில் வேற ஒரு பெஞ்சில் விசாரிக்கிறாங்க, கொடுத்தே ஆகணும். அப்படி கொடுக்கலைன்னா வந்து supreme Court ஒவ்வொரு ஒரு கேஸில் எப்படியும், ஒரு கேஸில் அப்படியும், ஒரு கேஸில் வேறு மாதிரியும் டீல் பண்ண முடியாது. யூனிஃபார்மாக தான் டீல் பண்ண முடியும். பிஎம்எல்ஏ கேஸில் ஜாமீன் கொடுக்கலாம் என்கிற ஒரு பொதுவான விதியை வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ஒரு பெஞ்ச் சொன்ன பிறகு இன்னொரு பெஞ்ச் அதுலேருந்து மாறி வர முடியாது. அதனால் senthilbalajiக்கு கண்டிப்பாக அவர் வந்து ட்ரையலை ஃபேஸ் பண்ண போகிறாரு. நாளைக்கு உறுதிப்படுத்தினா தண்டனையை கொடுக்க போகிறீங்க, இல்லை ஒரு நிரூபிக்க முடியலன்னா விடுதலையாக போகிறாரு, இல்லை நீங்கள் வந்து அப்பீலுக்கு போக போகிறீங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு மறுபடியும் கேஸ்லாம் போக போகுது. இந்த ட்ரையல் ஆரம்பித்த பிறகு நீங்கள் வந்து சாட்சிகளெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது அவருக்கு கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு அவருக்கான வாய்ப்பை கொடுக்கணும். நீங்கள் வந்து தண்டனை பிஎம்எல்ஏ ஆக்டில் வந்து விசாரணை கைதியை வந்து ஒரு தண்டனை மாதிரியே நீங்கள் கொடுக்கறது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ ஜெயிலில் இருக்கிறதே வந்து பெயிலை மறுக்கிறதுன்றது வந்து அவருக்கு தண்டனையை கொடுக்குற மாதிரியான ஒரு விஷயமா மாறிடுது. ஆக்சுவலாக கோர்ட்டு கொடுக்குற தண்டனையை பொறுத்து அவர் ஜெயிலில் இருக்கணும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு காலவரை இல்லாமல் நீங்கள் ஜெயிலில் வைக்கிறது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படாத சூழல்லையும் அவர் ஜெயிலில் இருக்க வேண்டிய அந்த நிலைமை வந்து அரசியல் சட்டம் 21க்கு எதிரானது அப்படின்றது supreme Court தெளிவாக சொன்ன ஒரு விஷயமா இருக்கிறதுனால senthilbalajiக்கு நிச்சயமாக கிடைக்கும். அது கிடைக்கலைன்னா தான் ஒரு பெரிய ஒரு கேள்விக்குறி எழும். ஆக்சுவலாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு தான் என்னுடைய கருத்து.
எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியம், ஆளுநர் வந்து senthilbalajiக்கு ஒப்புதல் கொடுக்கலங்கிற விஷயம் நிறைய பேருக்கு ஒரு அதிர்ச்சி. ஏன் சார் ஆளுநர் ஒப்புதல் கொடுக்காம இருக்காரு?
ஆளுநர் என்ன ஐடியாவில் இருக்காருன்னா, மற்ற ஏடிஎம்கே அதிகாரிகள் அமைச்சர்கள் மேலெல்லாம் கூட வாங்கி பெண்டிங் வச்சுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 7 அமைச்சர்கள் மேலே டிபிஐசி ரைடெல்லாம் பண்ணி அவங்க மேலே ப்ரொசீட் பண்ணுறதுக்காக ஃபைலை புட்டப் பண்ணாங்க. ஆனால் அவர் வந்து ஒருத்தர் 2 பேருக்கு குட்கா கேஸில் ரொம்ப ப்ரெஷர் பண்ண பிறகு தான் விஜயபாஸ்கர்லாம் கொடுத்தாரு. இப்போ வந்து மற்ற அமைச்சர்களுக்கு கொடுக்காத மாதிரி இதையும் வச்சிருக்காரு. ஏன்னா அவருடைய பாயிண்ட் என்னன்னா, senthilbalajiக்கு மட்டும் கொடுத்துட்டு மற்றவங்களை வச்சிருந்தீங்கன்னா கவர்மெண்ட்ல கேட்பாங்கல்ல, என்ன இதுக்கு மட்டும் கொடுத்துட்டீங்க அது கொடுக்காது இருக்கீங்கன்ட்டு. அப்போது எல்லாத்துக்குமே கொடுக்காத இருந்தால் கவர்மெண்ட் கேட்காதுல்ல. senthilbalajiக்கு கொடுக்காத இருக்கிறது இது பற்றி திமுக வந்து கவலைப்படாது. ஆனால் அதே சமயம் அதிமுக அமைச்சர்களுக்கு கொடுக்காததை பற்றி திமுக கவலைப்படும். அப்போ ரெண்டுத்தையும் நம்ம வச்சிருந்தா திமுக கவர்மெண்ட்டே பேசாமல் இருக்கும்ல. அது மாதிரி தான் நடந்திருக்கு ஆக்சுவலாக. இப்போ கோர்ட்டு கேட்ட பிறகு கோர்ட்டு வந்து கேட்டிருக்கு ஆக்சுவலாக, நீ ஏன்டா இவ்வளோ டிலே பண்ணீங்கன்ட்டு. அந்த கேஸ் வந்து ஒரு விஸ்வரூபம் எடுத்த பிறகு தான் அவர் கொடுத்துருக்காரு ஆக்சுவலாக. ஆனால் அதே சமயம் இன்னும் அதிமுக அமைச்சர்களுக்கு பர்மிஷன் கொடுக்காத வச்சிருக்காரு கவர்னர். என்ன காரணத்தினால வச்சிருக்காரு? இன்னும் அவங்களுக்கு ஒரு நப்பாசம் இருக்குது, இதை வச்சு மிரட்டி எப்படியாவது மெகா கூட்டணி அமைச்சிடலாமா அதிமுக வச்சுன்னு ஒரு ஐடியாவில் தான் அவங்க இருக்காங்க. அதனால ஆளுநர் வந்து ஏதோ ஒரு நோக்கத்தோட தான் அதை பண்ணியிருக்காரு.
சரி சார், இந்த ஆட்சி நடந்து ஆட்சி ஆரம்பித்து 2 மாதம் ஆகுது. நாடாளுமன்றத்தில் ராகுல் காந்தி பேசினது, ராகுல் காந்தி செல்வாக்கு உயர்ந்திருக்கு இந்தியா முழுக்க, மோடிக்கான செல்வாக்கு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாங்க. இது வருங்காலங்களில் பிஜேபிக்கு எந்தெந்த மாதிரி சங்கடங்கள் வரும்னு நினைக்கிறீங்க இனிமே?
இல்லை, பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாவது தடவை, இப்போ மூணாவது தடவை வந்து ஆட்சிக்கு வந்திருக்கிறதே பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு மெஜாரிட்டியோட தான் வந்திருக்காரு. ஸோ அவர் வந்து ஒரு செல்வாக்கே வந்து சரீரத்துக்கு ஆரம்பிச்சிருதுன்றதோட அடையாளம் தான் அது ஆக்சுவலாக. ஆனால் இன்றைக்கி தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா மோடிக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குன்றது தான் அந்த புள்ளி விவரங்கள் சொல்லுது. ஆனால் அதே சமயம் ராகுல் காந்தியோடைய செல்வாக்கு ஏறிட்டு இருக்குன்ற ஒரு விஷயம் வந்து அதுவும் வந்து வெளிப்படையாக தெரியுது நமக்கு ஆக்சுவலாக. ஸோ அதனால் வரப்போகிற 29 எலெக்ஷன்ஸுக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு கூட்டணி கவர்மெண்ட்டில் இருக்கிறதுனால அவர் நினச்ச மாதிரியான பல விதமான டிசிஷன்ஸ்லாம் எடுக்க முடியல. இப்போது வக்ஃப் போர்டு பில்லை கூட அவர் கூட்டு பாராளுமன்ற குழுக்கு தான் அனுப்ப வேண்டியதாக இருக்குது. வேறு பல விஷயங்கள்லாம் கூட அவர் வந்து நினச்சபடி முடிவெடுக்க முடியாது. அவர் வந்து அதை வந்து வாபஸ் வாங்க வேண்டிய, இப்போ லேட்டரல் என்ட்ரின்னு ஒன்று கொண்டாந்தார், அதையும் வாபஸ் வாங்க வேண்டிய நிலைக்கு தான் தள்ளப்பட்டார். கூட்டணி கட்சிகள் பல விஷயத்தில் வந்து எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. அவரால் முழுசாக செயல்பட முடியல. எதுக்குடா இந்தியாவில் இருந்தாங்க வம்புன்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு வெளிநாட்டுக்கு கிளம்பி அங்கே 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 போயிட்டு இருக்காரு. அடுத்த வருஷம் நோபல் பிரைஸ் கொடுப்பாங்களான்ட்டு உக்ரைனுக்கெல்லாம் போகிறாரு. அது மாதிரி சிங்கப்பூர் போகிறாரு, புருனே போகிறாரு, எங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்காரு. இங்கே இந்தியாவில் இருந்தால் தானே பிரச்சனைன்னு அவர் பாட்டுக்கு போயிட்டு இருக்கார். ஸோ அதனால் அவருக்கே தெரிஞ்சிருக்கு தன்னுடைய செல்வாக்கு குறைஞ்சின்னு இருக்குன்னு அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கு. இனிமேல் மோடி வந்து 29ல் இன்னும் அவருடைய செல்வாக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன்னா ஒரு கவர்மெண்ட்டுக்கு 10 வருஷமே ரொம்ப அதிகம். இது 15, 11வது வருஷம் 12வது வருஷம்னு போகும்போது இன்னும் பாப்புலாரிட்டி குறையறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதனால் வந்து இனிமேல் ராகுல் காந்திக்கான வாய்ப்புகள் ஏறுவதற்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ ராகுல் காந்தியும் வந்து தன்னை வந்து ஒரு லீடர்னு வந்து ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாரு. அவர் 54 இடத்துலேருந்து காங்கிரஸ் கிட்டத்தட்ட 100 இடத்துக்கு அவர் கொண்டு போயிருக்காரு. ஸோ அவரை பொறுத்த மட்டும் அவர் போகிற இடத்துலலாம் அவருக்கு நல்ல கூட்டம் கூடுது. அதே மாதிரி அவர் இப்போ இந்த வாட்டி வந்து ஹரியானா, அந்த மகாராஷ்டிரா, ஜம்மு காஷ்மீர் போன்ற இடங்களில் பிரச்சாரம் பண்ணும்போது கண்டிப்பாக அவருக்கான ஆதரவு கண்டிப்பாக இருக்கும், அவருக்கான செல்வாக்கு கண்டிப்பாக பளிச்சுன்னு தெரியும். காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இங்கே நிறையா இருக்கிறத பார்க்குறோம். ஆனால் என்னென்னா இந்த வாட்டி வந்து பாஜக வந்து இந்த எலெக்ஷன்ஸ்லலாம், அந்த ஸ்டேட் எலெக்ஷன்ஸ்லாம் ஆர்எஸ்எஸ் முழுக்க இறக்கி விட்றாங்க கீழே. ஏன்னா ஆர்எஸ்எஸ் வந்து போன வாட்டி காலவாரி விட்டாங்க அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ் என்ன நினைக்குதுன்னா, அதனால தான் ஆர்எஸ்எஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி கூட பேசுகிறாங்க இப்போ. அது பண்ணினா என்ன, அது அரசியலாக்காதீங்க, பண்ணலாம், அது ஒரு கணக்கெடுப்புக்கு டேட்டாலாம் தேவையாக இருக்குது, பண்ணணும், அதை வந்து நம்ம வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படுத்தணும்னு அப்படி போகிறாங்க. ஆக்சுவலாக பாயிண்ட் என்னென்னா வந்து ராகுல் காந்தி சொல்கிற விஷயம் அதுக்கேற்றபடி இடஒதுக்கீடு கொடுக்கணுன்றதான். அது வந்து பெரிய அளவில் வந்து எடுபடுறதுனால அதை வந்து அவங்களால அவாய்ட் பண்ண முடியல. ஆர்எஸ்எஸ் வந்து உத்தரப்பிரதேசில் வந்து சரியாக ஒர்க் பண்ணதுனால தான் நம்ம வந்து இடங்களை இழந்தோன்றது பிஜேபியோட பார்வை. நீங்களும் அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து எடுத்த முடிவுகள் பல ஆர்எஸ்எஸ் கன்சல்ட் பண்ணாத எடுத்தது, அதனால் வந்து ஆர்எஸ்எஸ் ஒத்துழைக்கலைன்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஸோ இந்த வாட்டி வந்து என்ன பண்ணுறாங்க, ஹரியானால ஆகட்டும் கேரளாவில் பாருங்கள், நட்டாவும் ஆர்எஸ்எஸ்லாம் ஒன்று சேர்ந்து பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு. தேர்தல் நடக்கிற மாநிலங்களில் ஆர்எஸ்எஸ் கூப்பிட்டு வச்சு பேசி தான் எல்லாமே பண்ணுறாங்க. ஏன் தமிழ்நாட்டில் இந்த பொறுப்பு குழு போட்டதே வந்து ஆர்எஸ்எஸ் ஆட்கள் தான் போட்டிருக்காங்க பெரும்பாலும். அதனால் ஆர்எஸ்எஸ்ஸை கன்சல்ட் பண்ணி வேலை செய்யணும்னு இப்போ வந்திருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய மெஜாரிட்டி குறைஞ்சி மோடியோடைய செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. ஸோ வரப்போகிற காலத்தில் அது ரொம்ப குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி கூட்டணி கவர்மெண்ட்டில் நீங்கள் இண்டிபெண்டன்ட் டிசிஷன்ஸ்லாம் எடுக்க முடியாது, பல விதமான தடங்கல்கள்லாம் உங்களுக்கு வரும். அதனால் நினச்சதை நீங்கள் நடத்த முடியாது. ஸோ அதனால் உங்கள் தலைமைக்கான ஒரு கேள்வி வரும். அதனால் இனி வர போகிற காலத்தில் ஒரு மாற்று ஏற்பாடுன்ற ஒரு கவர்மெண்ட் வந்து மக்கள் வந்து ஒரு அடுத்த தலைவரை தேடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்தியாவை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் மட்டுமே ஒரு நேஷனல் லெவலில் இருக்க ஒரு பார்ட்டியாக இருக்குது. இந்தியாவில் வந்து மோடிக்கு அடுத்தபடியாக மக்களுக்கு தெரிந்த ஒரே தலைவராக ராகுல் காந்தி மட்டும்தான் இன்றைக்கி இருக்கார். அதனால் ஆல்டர்னேட்டிவ் பார்க்கும்போது ராகுல் காந்தி இன்றைக்கி கொஞ்சம் பாப்புலாரிட்டியில் பின்னாடி இருந்தால் கூட வரப்போகிற காலத்தில் அவருடைய பாப்புலாரிட்டி ஏறுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் ராகுல் காந்தி ஒரு நம்பிக்கையாக காங்கிரஸ்காரர்களுக்கு மட்டுமல்ல இந்த நாட்டு மக்களுக்கும் ஒரு மாற்றுத் தலைவராக அவர் இருக்காருன்றது தான் இன்றைக்கி இருக்கிற நிலைமை ஆக்சுவலாக.
அப்போ இந்த சோனியா காந்தி 3 மாநில தேர்தலில் வந்து கண்டிப்பாக பிஜேபி தோற்றால் அரியணை ஆடுங்கிறாங்களே, இது உண்மையா?
ஆமாம், கண்டிப்பாக கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத தன்மை வரும் இல்லை, இவர் கூட நம்ம கண்டினியூ பண்ணுமா அப்படின்ற ஒரு எண்ணம் வரும் இல்லை. இன்றைக்கி ஆந்திரா முழுக்க வெள்ளமாக இருந்திருக்கு. இப்போ சந்திரபாபு நாயுடு கண்டிப்பாக 2000 கோடி கொடுங்க, 1000 கோடி கொடுங்கன்னுவார். நம்ம அது மாதிரி தான் கேட்டோம், 31,000 கோடி. நமக்கு எவ்வளோ கொடுத்தாங்க? 234 கோடி கொடுத்தாங்க. இப்போ அதே மாதிரி ஆந்திரா கொடுத்தா அவர் ஒத்துப்பார் அவர்? இப்போ ஆந்திராக்கே அமராவதி கட்டுறதுக்கு 10,000 கோடி ரூபாய் கடன் எப்படி கொடுக்குறாங்க? சலுங்கு மட்டா கொடுக்குறாங்க, வேறு ஃபினான்ஷியல் ஏஜென்சிஸில் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதை விடுங்க, பீகாரில் 58,000 கோடின்னு சொன்னாங்களே, ஒரு பவர் ஸ்டேஷன் கொண்டு வரேன்னு சொன்னாங்க, அப்புறம் ஒரு ஏதோ இண்டஸ்ட்ரியல் காரிடார் கொண்டு வரேன்னு சொன்னாங்க, ஏதோ சுற்றுலா தலங்களை மேம்படுத்துகிறோம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பலவிதமான விஷயங்கள் அவங்க சொல்லிட்டு போனாங்க. ஆனால் எதுவுமே இன்னும் அங்கே வந்த பாடு இல்லை. அதற்கான முயற்சிகள் எதுவுமே இங்கே தெரியல. அவர் நிதிஷோட விஷயம் என்னென்னா, அந்த அடுத்த வருஷம் அவங்களுக்கு வந்து அசம்பிளி எலெக்ஷன் வருது. அதை நெருங்கும்போது நிதிஷ் ஒரு முடிவு எடுப்பார். அதுவரையும் இந்த கப்பலை கவுக்க வேணாம், நம்ம இப்படியே போகலாம், ஏதாவது நம்ம சென்ட்ரல்லேருந்து ஃபண்ட்ஸை பிடுங்கிறது ட்ரை பண்ணலாம், அது நெருங்கும்போது பார்த்துக்கலாம்னு அவர் எடுக்காரு. நாயுடு என்ன நினைக்கிறாரு, நம்ம இருக்கிற அரேஞ்ச்மெண்ட் எப்படியே கொண்டு போகலாம், நம்ம ரொம்ப நம்ம பாலிசிக்கு எதிராக இவங்க ரொம்ப ஏதாவது பண்ணினாங்கன்னா அப்போ நம்ம ஏதாவது முடிவு எடுக்கலாம். அவருக்கும் 5/29 தான் இனிமேல் தேர்தல். எதுக்கு நம்ம வந்து, ஏன்னா இந்த இந்தியா கூட்டணி ஒரு அது மெஜாரிட்டியை சேர்க்க முடியாத லெவலில் இருக்கிறதுனால நம்ம எதை நம்பி வெளியில் வருதுன்னு அவங்களுக்கு ஒரு இது இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்களே தவிர அவங்களும் அதிருப்தியாக தான் இருக்காங்க. ஸோ எந்த கட்டத்தில் வந்து அவங்க முடிவெடுப்பாங்க, எப்படி முடிவெடுப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது ஆக்சுவலாக. அதனால் இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த மட்டும் அது இன்றைக்கி ஸ்டெபிலைஸாக இருக்க ஒரு ஸ்டெபிலிட்டியோடு இருக்கிற மாதிரி தோற்றம் தெரியுது. நாளைக்கு பிஜேபி வந்து அவங்க எடுக்க போகிற பல முடிவுகள்னால அவங்க வந்து ஒர்க் போர்டு பில்லை அப்படியே கொண்டு வந்தாங்க வச்சுக்கோங்க, அது நாயுடு எப்படி டீல் பண்ணுவார் சொல்ல முடியாது. அதே மாதிரி வேறு பல விஷயங்கள் செக்யூலர் சிவில் கூட கொண்டு வந்தாங்கன்னா நாயுடுவும் நிதிஷும் அதை எப்படி பார்ப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து பாஜக எடுக்கிற நடவடிக்கைகளை பொறுத்து தான் இந்த ஆட்சியோடைய ஸ்டெபிலிட்டியை பற்றி நம்ம கணிக்க முடியும் ஆக்சுவலாக. அதனால் வந்து இது எப்போ எப்படி போய் இந்த கவர்மெண்ட் எப்படி போய் முடியும்லாம் சொல்ல முடியாது. அதனால் எந்த கட்டத்தில் வேணால் அது வந்து ஒரு கப்பல் கவுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது கவரக்கூடாதுன்னா பல விஷயங்களில் பாஜக டிசிஷன் எடுக்காமல் தள்ளி போட்டுனே போயின்னு இருக்க வேண்டிய கட்டாயம் வரும். அவங்களுக்கும் வந்து என்னென்னா, இவங்களை வச்சு நம்ம எவ்வளோ தூரம் மன்றாடணும் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது வந்து இந்தியா கூட்டணியில் ஒரு பிளவுபடுத்த முடியுமா, அதுலேருந்து ஒரு 20 பேர் எடுக்க முடியுமா, அவங்களுக்கு ஒரு நப்பாச ராஜ்நாத் சிங் அமுச்சு வச்சா நானே வெளியிட்டுக்கு அட்லீஸ்ட் கவர்னரோட ஸ்டீ பார்ட்டியில் பங்கு பெற்றா அப்படியே பாஜக அதிமுக பாஜகவும் திமுகவும் நெருங்கி வர மாதிரி ஒரு சூழல் வரும், 22 எம்பி நம்மளை சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு அவங்க பாஜக நினைக்கிறாங்க. ஆனால் பாஜகவோட சேர்ந்தால் அது தற்கொலைன்னு சொல்லிட்டு நம்மளை விட ஸ்டாலினுக்கு நல்லா தெரியாது ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து ஏதோ ஒரு நாணயம் கலைஞருக்கு வெளியிட்டாங்கன்னு கூப்பிட்டாரே தவிர மற்றபடி அதில் ஒன்றும் பெரிய பாலிடிக்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஏன்னா பாஜகவோட நெருங்கினா எந்த சமயத்துலையும் உங்களுக்கு ஓட் பேங்க் காலியாகிடும், உங்கள் கூட்டணியே காலியாகிடும், ஓட் பேங்க் காலியாகிடும். ராகுலுக்கும் ஸ்டாலினுக்கும் ரொம்ப நல்ல ரேப்போ இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு கூட வந்து சைக்கிளில் எப்போ போகலாம் ஏது போகலாம்லாம் கேட்குறாங்கன்னா ஸ்வீட் பாக்ஸ் உங்களுக்கு கொடுக்க வேண்டியிருக்கு, வாங்க லஞ்ச் சாப்பிட்லான்னா அந்த அளவுக்கு நெருக்கமான ஒரு ரேப்போடு இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் அது அந்த இந்த கூட்டணியை விட்டு நீங்கள் திமுக வந்து பாஜகவை நோக்கி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. அதாவது அப்படி ஏதோ பூச்சாண்டி காமிக்கிறாங்க, அது இதனால் வந்து காங்கிரஸ் பயந்துடும் அப்படின்னா அவங்களுடைய உறவு வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் எந்த விதமான பிணக்கும் எதுவுமே கிடையாது ஆக்சுவலாக. அதனால் பாஜகவுடைய செல்வாக்கு வந்து வரப்போகிற காலத்தில் இன்னும் குறையறதுக்கான வாய்ப்பு, அதர்வைஸ் பார்த்தீங்கன்னா மோடியோட செல்வாக்கு குறையறதுக்கான வாய்ப்புகள் தான் இங்கே நிறையா இருக்குது. ராகுலுடைய செல்வாக்கு ஏறத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
கடைசியாக ஒரு தமிழ்.